ஓகே.
ஓம் சாந்தி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க, வணக்கம், வணக்கம், வாங்க, வாங்க.
நான் ஐயா வந்து ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமிக்கு வந்து ஓம் நமச்சிவாய சாமிக்கு வந்து மனல் ரீதியாக உடல் ரீதியாக ரொம்ப ஆற்றம் அடைஞ்சிருக்கேன்.
ஆ. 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 ம். ம்.
நான் வந்து ஆற்றுநராக இருக்கேன் நம்பிக்கை மையத்தில்.
ம், ம்.
என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட் வந்து இதை பற்றி நிறையா கருத்துக்கள் சொல்லும்போது நிறைய மாற்றம் அடைஞ்சிருக்காங்க.
ம். ம். சரிங்க.
அதில் யார் யாருன்னா மன வளரும் பருவத்தினர்கள் நிறையா வர்றாங்க.
ம், ம். ம்.
அதனால் வந்து மற்றபடி இந்த குடிப்போதைக்கு அடிமையானவங்க, இந்த மாதிரி போதைக்கு அடிமையானவங்களாம் வர்றாங்க.
ம். ம்.
இதை பற்றி நான் எடுத்து சொல்லும்போது அவங்க உண்மையிலே வந்து ரொம்ப பயனடைஞ்சிருக்காங்க.
ம். சரி, நல்லது.
அதனால் நான் என்னைய வந்து சில கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்கணுங்கய்யா.
கேட்கன்ட்டு இருக்கீங்க. கேளுங்க, வாங்க. என்ன கேள்வி? முதல் கேள்வி என்னங்க?
நாம் ஏன் பிறந்தோம் இவ்வுலகில்?
நாம் ஏன் இவ்வுலகில்?
பிறந்தோம் இந்த உலகில்.
நல்ல கேள்விங்க. இந்த கேள்வி முதல்ல ஒவ்வொரு மனிதனுடைய மனசுல எப்ப தோன்றும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகில் ஒரு மனுஷன் பிறக்கும்போது அவன் பிறந்த குடும்பத்தின் சூழ்நிலை, அந்த குடும்பத்தின் சூழ்நிலை தான் வாழக்கூடிய ஊர்ல எந்த அளவுக்கு உயர்ந்ததாகவும் அந்தஸ்து ஆஸ்தி இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பிறரோடு ஒப்பிடும்போது, கம்பேரிசன் சொல்லுவாங்க. ஒப்பிடும்போது தன்னுடைய அந்தஸ்து வந்து உயர்வாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பார், பரவாயில்ல நல்லா இருக்கும் ஏய் அப்படின்னு கெத்துன்னு வாழ்வாங்க. கொஞ்சம் குறைவாக இருந்தால் கம்பேர் பண்ணும்போது, ஏன் நமக்கு இப்படி, அவங்களாம் அப்படி வாழ்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, நம்ம நல்லா தானே செய்கிறோம், எல்லாம் நல்லா செய்ய நமக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, என்ன காரணம், நாம் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகும். ரெண்டாவது, இயற்கையிலே பூர்வ ஜென்மத்தை செஞ்ச நாம் கர்மங்கள் வந்து பாவ கர்மங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதனுடைய தாக்கம் இருக்கும். அடுத்து இந்த ஜென்மத்தை நாம் தெரிஞ்சு செய்த சில கர்மங்கள் இருக்கும், பாவ கர்மங்கள், தெரியாமல் செய்த பாவ கர்மங்கள், நாம் அறியாமல் செய்த பாவ கர்மங்கள் இருக்கும். இதனுடைய தாக்கமும் நம்முடைய ஆத்மா பாதிக்கும். தாழ்வு மனம் பிறரோடு ஒப்பிடும்போது ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மை, ரெண்டாவது நாம் அறியாமல் செய்த, அறிந்து அறியாமல் செய்த பாவ கர்மத்தினுடைய தாக்கம், இது ரெண்டும் கூடும்போது ஏண்டா இந்த உலகத்தில் பிறந்தான் அப்படின்னு தனக்குள்ளேயே ஒரு வெறுப்பு தோணும். அப்படின்னா உண்மையிலே பிறக்கிறது எது? இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுக்குரியது எங்கே இருந்து வருது? பிறப்பது எது, இறப்பது என்ற ஒரு அறிவு நமக்கு வேணும். அதாவது சுய அறிவுன்ற ஒன்று வேணும். உண்மையிலே உடல் வந்து தாயுடைய கர்ப்பத்திலிருந்து வருது. ஆனால் உடல் மட்டும் வருதா, அதில் உண்மையிலே வேற ஏதாவது இருக்குன்னு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா, நிலையான, அழியாத, அழிவற்ற, மரணமற்ற, நித்தியமான, சைத்தன்யமான ஆத்மா என்ற சுய உணர்வு வேணும். ஏன்னா ஆத்மாவில் தான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மத்தின் பின்விளைவுகள்லாம் ஆத்மாவெல்லாம் பதிவு. அது மேன்மையான கர்ம சம்ஸ்காரம் இருந்தாலும் சரி, அல்லது தீவிர கர்மங்களுடைய பதிவாக இருந்தாலும் சரி, அல்லது பாவ கர்மங்களுடைய பதிவாக இருந்தாலும் சரி, இந்த உடலை தாங்கி ஆத்மா தான் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுடைய பின் விளைவுகளை பதிவு பண்ணி வச்சுக்க.
அதன் ஆதாரத்தில் தான் ஒரு ஆத்மா உயர்ந்த குலத்திலும் மேன்மையான ஒரு அந்தஸ்துலையும் பிறக்கிறாங்க. அப்போ நான் ஏன் இந்த மாதிரி பிறந்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ நான் செய்த கர்மம் என்ன? அவங்களும் நமக்கு இருக்க மாதிரி தான் அவங்களுக்கு கைகள் இருக்குது, நமக்கு இருக்குது. அப்போ எனக்கு மட்டும் எந்த தாழ்மை, எனக்கு மட்டும் எந்த நிலை, எனக்கு மட்டும் எந்த நிலை பார்க்கும்போது இதை நான் என்ன செய்யணும்? இந்த ஏழ்மையை தாழ்வு டெலீட் பண்ணணும், அழிக்கணும். அதுக்கு என்ன வேணும்? சுய அறிவு வேணும். நான் ஆத்மா, ஆத்மா தான் ஒவ்வொரு ஜென்மமும் தான் செய்யக்கூடிய கர்மத்திற்கேற்ப இன்னொரு வேறு குடும்பத்தில் பிறந்து வேறு பேரில் பிறந்து வருது என்று சுய அறிவு ஒவ்வொரு மனிதனுக்கு வைக்கணும். இப்படி சுய அறிவு வந்துன்னு சொன்னால் மற்றவங்களுக்கு நீங்கள் யாரையெல்லாம் உயர்ந்தோன்னு பார்த்தீங்களோ அவங்களுக்கு சுய அறிவு இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்போ நீங்கள் அவங்களுக்கான முன்னேறுவீங்க.
ம்.
அப்போ சுய அறிவு வந்துட்டீங்க. அப்போ ஆத்மா ஏற்கனவே படிந்து அந்த கரையில் நீக்கணும் இல்லைங்களா? அதை நீக்கிறதுக்கு யாரால் முடியும்னா கடவுளால் மட்டும்தான் முடியும். அப்போ அவருடைய தொடர்பு வேணும், சுய அறிவு வேணும், ரெண்டாவது இறை அறிவு வேணும், இறை உணர்வு வேணும். அந்த இறை உணர்வு இறைநிலையிலிருந்து பாஸ்ட் கர்மா, முன் ஜென்மத்தில் செய்த பாவ கீழான கர்மங்கள்லாம் அழிச்சிட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அடுத்த ஜென்மம் என்பது மிக உயர்ந்ததாக இருக்கும். அப்போ நமக்கு இந்த மாதிரி நான் ஏன் பிறந்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி, சமுதாயத்தில் அவங்களாம் அப்படி இருக்கிறாங்க, நான் இப்படி இருக்கிறேன், இந்த மாதிரி கேள்விகள்லாம் வராது. நாம் எப்படி இருக்கிறோம், இனி என்ன செய்யணும், என்ன செஞ்சால் இன்னும் இந்த ஜென்மத்தில் உயர்ந்தா பிறக்கலாம், இந்த மாதிரி திட்டமிடுதலோடு ஒவ்வொருத்தரும் புரிதல் கொண்ட சுய உணர்வு, இறை உணர்வு, இறைநிலை வாழ்ந்துட்டாங்கன்னா பாவ கர்மங்களை நீக்கி தாழ்வு மனப்பு இல்லாமல் நல்ல ஒரு பொது வாழ்க்கையை திட்டமிடுதலோடு தொடங்க முடியுங்கிறது தான் இந்த கேள்விக்கு பதில். சரிங்களா? ஓம் சாந்தி.
நன்றிங்க.
ஓம் சாந்தி.